சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். Hi, hello, welcome back to Castle of Maha. இன்னைக்கு கிருஷ்ண ஜென்மாஷ்டமி ஸ்பெஷல் சீரிஸோட டே 1. கண்ணா பிறந்த அந்த மகிழ்வான இரவை பற்றி சொல்ல போறேன். உங்களுக்கு தெரியுமா, கிருஷ்ணா பிறந்த நேரத்தில் பூமியும் அமைதியாக இருந்துருச்சு. தெய்வீகமான காற்று மணம் வீசியது. ஒரு டிவைன் மேஜிக் அங்க நடந்துச்சு. கிருஷ்ணா பிறந்த நேரம் ரோஹிணி நட்சத்திரம், அஷ்டமி திதி. அந்த நேரம் தான் பூமிக்கு வெற்றி நேரம். மதுரா ராஜா கம்சன், அவன் தான் தேவகியோட அண்ணன். அன்னைக்கு தேவகி வசுதேவரோட திருமண நாள் முடிஞ்சு அரண்மனைக்கு போயிட்டு இருக்கிறப்போ ஒரு ஆகாசவாணி சொல்லியது, தேவகியின் எட்டாம் குழந்தை உன்னை கொல்லும் கம்சா. பயத்தில் நடுங்கிய கம்சன் தேவகியும் வசுதேவனும் சிறையில போட்டு பிறக்கும் குழந்தைகளையும் கருணை இல்லாம கொலை செஞ்சான். தேவகியோட 7 குழந்தையும் அவர்களின் கண்ணு முன்னுக்கே கொலை பண்றான் அந்த அரக்கன். சப்த கர்ப்பா, the seven volunteer soul. முதல் குழந்தையில இருந்து ஆறாவது குழந்தை வரைக்கும் கர்ப்ப தேவாஸ்ன்னு சொல்றாங்க. அவர்கள் கலநேமி என்ற ஒரு முன்னாள் அசுரனின் மகன்கள். ஒரு முனிவரின் சாபத்தினால் அவர்கள் பிறக்கும் உடனேயே இறக்க வேண்டியது தீர்மானிக்கப்பட்டது. ஆனால் அவர்கள் தங்களாகவே தேவகிக்கு பிறப்பதற்கு ஒப்புக்கொண்டார்கள். தங்களது பழைய கர்மத்தை முடிக்கவும் கிருஷ்ணரின் வருகைக்கு வழி அமைக்கவும் வந்தனர். அவர்களது தியாகம் கிருஷ்ணரின் அவதாரத்தை பாதுகாப்பாக நடைபெற வைத்தது. அவர்கள் அந்த பாவத்தையும் செய்யவில்லை, தாங்களாகவே தங்கள் வாழ்வை அர்ப்பணித்தார்கள். ஏழாவது குழந்தை பலராமர். யோகமாயாவின் துணையோடு தேவகியின் கர்ப்பத்திலிருந்து ரோஹிணி கர்ப்பத்துல மாற்றி வச்சாங்க. அவர் ஆதிசேஷனோட அவதாரம். கிருஷ்ணாவோட அண்ணன், எப்போதும் அவர் கூடயே இருப்பாரு. ஆனா எட்டாவது குழந்தை பிறக்கும் போது லோக லீலை ஆரம்பம் ஆகுது. ஆண்டவன் அவதரிக்க போற இரவு, பூமி அமைதி, வானம் சாந்தி, ஒன்லி டிவைன் சைலன்ஸ். தேவகியின் கனவில் ஒரு நீல நிறம், ஒரு தீப்பொறி மாதிரி வண்ண ஒளி அவர் கர்ப்பத்தை சேருது. ஆண்டவன் பூமியில் வருகிறார் என்று. வசுதேவர் முன் ஜென்மத்தில் இறை வழிபாடு செய்து நாராயணரை தான் மகனாக வேண்டினார். அப்படியே பூமியில் அவருக்கு அளிக்கப்பட்ட வரம் பலித்தது. அந்த நள்ளிரவில் தேவகி ஒரு அழகான ஆண் குழந்தையை பெற்றுக் கொடுத்தார். தாமரை போன்ற கண்கள், மயக்கும் அந்த சிரிப்பு, ஒரு தெய்வீக குழந்தை. அவன்தான் நம்ம மாயவன் கார்மேக வண்ண கிருஷ்ணர். பிற குழந்தைகள் போல் அல்லாம கிருஷ்ணர் அழவில்லை, அவர் சிரித்தார். அவர் கர்மத்தினால் பிறந்தவர் இல்லை, அவர் ஒரு சுயம் பகவான், முழுமையான ஞானத்துடன் பிறந்த தெய்வீக ஆத்மா.
அந்த நிமிஷத்துல ஒரு அதிசயம் நடந்துச்சு. கிருஷ்ணா பிறந்த நேரம் காலமே நின்றுச்சு. அந்த இரவு ஒரு தெய்வ இரவா மாறுனுச்சு. வேதங்கள் சொன்ன கால நிவர்த்தனம் நடந்துச்சு. வசுதேவரோட கையில இருந்த செயின் கழண்டி விழுந்தது. காவலர்களும் தூங்கிடுறாங்க. ஜெயிலின் கதவு தானாவே திறக்குது. கிருஷ்ணா சொல்லினான்,
அப்பா, என்னை கோகுல் என்ற இடத்தில் யசோதையும் நந்தரும் இருக்கும் இடத்துக்கு கொண்டு போய் வா.
அப்புறம் நம்ம கண்ணனை வசுதேவர் ஒரு பாஸ்கெட்ல துணியில தலையை கவர் பண்ணி பக்தியோட எடுத்துட்டு போறாரு. அந்த நேரத்துல இரவு மழை இடி ரொம்பவே வேகமா இருக்கு. ஆனா கிருஷ்ணா இருக்கிற பாஸ்கெட்டை பார்த்த உடனே யமுனை நதி அமைதியா ஆகுது. கிருஷ்ணா பாதுகாப்பாக போய் சேர்றதுக்கு ஆதிசேஷனும் படம் எடுத்து அவர் கூடவே வராரு. யமுனையின் அலைகளும் அவனை வணங்க ஒரு அலை அவன் திருவடிகளை தொடும்போது அந்த நேரம் கண்ணன் சிரித்தார். பூமி கூட அவன் சிரிப்பின் அளவுக்கு சிரித்தது. இறுதியில் வசுதேவர் யசோதா வீட்டுக்கு சென்றாரு. அவர் திருவடி அந்த தரையில் தொட்டது. அந்த இடத்தில் ஒரு செந்தாமரை மனத்தை போல மலர்ந்தது. அந்த சமயத்துல யசோதாவுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அவங்க தான் மகாமாயா தேவி. வசுதேவர் கிருஷ்ணாவை வீட்டுல விட்டுட்டு மகாமாயாவை எடுத்து சிறைக்கு திரும்பி செல்கிறார். அந்த சமயம் மறுபடியும் இதுக்கு முன்ன எப்படி இருந்துச்சோ அப்படியே பழையபடி எல்லாமே மாறுது. கம்சன் 8வது குழந்தை பிறந்த விஷயத்தை கேட்டு திருப்பியும் அங்க வரான். அந்த குழந்தையும் அழிக்க போறான். ஆனா அந்த பெண் குழந்தை மகாமாயா தேவி விஸ்வரூபம் எடுத்து ஆகாசத்தில் எழுந்து சொன்னாள்,
உன்னை கொல்ல வந்த காலன் நான் அல்ல கம்சா, அவன் பிறந்துட்டான். உன்னால் அவனை பிடிக்கவே முடியாது.
கம்சன் உடனே அதிர்ச்சி அடைந்தான். இதோட அங்க நிறைய லீலைகள் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. நடுவிரவு என்பது பூர்ணமான இருள். இது ஆன்மீக அறியாமையை குறிக்கிறது. அந்த இருளில் பிறந்த கிருஷ்ணர் ஒளியின் உருவம், அறியாமையை அழிக்க வந்தவர். அவரது பிறப்பு தமசா விநாசம் என்று அழைக்கப்படுகிறது. உள் இருளையும் புற இருளையும் அழிக்கும் அவதாரம். ஸ்ரீ ஹரிநாராயண தர்மத்திற்காக யுகம் யுகமா அவதரிக்கிறார். அந்த மாதிரி அன்னைக்கு நம்ம கண்ணனும் பூமியில் அவதரித்தார். இதுதான் இன்னைக்கு கிருஷ்ணாவோட ஜென்மலீலா. இன்னொரு யுகம், இன்னொரு அவதாரம். ஆனால் அன்பு, தர்மம், அர்ப்பணம் இது எல்லாம் ஒரே மார்க்கம். நேரம் வரும்போது தேவன் வந்து துணை நிற்பார். நாளை மறக்காம கிருஷ்ணாவோட இன்னொரு அதிசய லீலா பார்க்க திருப்பியும் வாங்க. ராதே ராதே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.